Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. அருள் தரும் ஆடி மாதத்தில் வந்திருக்கிற முதல் வெள்ளிக்கிழமைங்க. என்னுடைய வழிபாடு வந்து காலையில் நாலரை மணிக்கு ஆரம்பிச்சதுங்க. காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு நிலவாசல் கதவை திறந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு முதல்ல வந்து குலதெய்வ சொம்பை பூஜை ரூமில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நிலவாசலில் போயிட்டு நிலவாசல் தீபம் ஏற்றிட்டு குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம இஷ்ட தெய்வத்தையும் மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ வந்து பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு கீழே வந்து சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றுறதுக்காக மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் கீழே இறக்கி உட்கார வச்சுருக்குறேங்க. சமீபத்தில் நம்ம வீட்டுக்கு வந்த ஆடி ஒன்றாந்தேதி வந்த அம்மன் பாதத்துக்கும் அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து புனிதமான மாதம், மாதங்களில் ரொம்ப புனிதமான மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தை சொல்லலாங்க. இது வந்து தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம். அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம் இது ரெண்டுமே கூடுற மாதம் அப்படின்றதுனால இந்த மாதம் வந்து தெய்வ வழிபாட்டிற்கும் விரதம் நேர்த்தி கடன் செய்வதற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதமாக சொல்லப்படுதுங்க. தெய்வங்களை மட்டுமில்லைங்க, முன்னோர்களை வழிபட்டு தர்ம கர்ம காரியங்கள் செய்வதற்கும் ஏற்ற மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுதுங்க. இந்த ஆடி மாதம் வெற்றியையும் சுபிக்ஷத்தையும் தரும் மாசங்க. ஆடி மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டிற்கான மாதமாக சொல்லப்படுதுங்க. இந்த மாசத்துல இறை சக்திகள் மற்ற மாசங்களை விட அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாசத்துல குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு இப்படின்னு எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்றமான மாதம் இந்த ஆடி மாதம். பெண் மாதமான ஆடி மாதத்தை கடக மாதம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தாங்க இந்த மாதத்துல சக்தி வழிபாடு சிறப்புடையதாக சொல்லப்படுது. ஆடி மாதத்திற்கு அதிபதியாக சந்திரன் வந்து சொல்லப்படுறாருங்க. இந்த மாசத்துல சூரியனில் இருந்து சூட்சுமமான அதிர்வுகள் வெளிப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனாலதான் இந்த மாசத்துல இறை வழிபாடு, மந்திர ஜபம், நேர்த்தி கடன், விரதம் இதெல்லாம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த மாசத்துல எந்த முறையில நாம இறைவனை வழிபாடு செஞ்சாலும் அது வந்து பல மடங்கு பலனை தரக்கூடியதாக அமையுங்க. ஒரு தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செஞ்சா கூட அதுக்கு வந்து பலன் வந்து பல மடங்கு கிடைக்குங்க. இப்போ வந்து பூஜை அறையில இருக்கிற எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சுக்கிர ஓரை தீபம் ஏற்றுறதுக்காக சுக்கிர ஓரை ஆறு டு ஏழு, வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு தொடர்ந்து இந்த தீபத்தை நான் வந்து ஏற்றிக்கிட்டே வரேங்க.
இப்போ நிலவாசல் பூஜை பண்ணிவிட்டு பூஜை அறையில் எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சுக்கிர ஓரை தீபம் ஏற்றுறதுக்குள்ளே மணி ஆறாயிடுங்க. முதல்ல வந்து விநாயகர் பெருமானையும் நம்ம எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல வந்து விநாயகர் பெருமானையும் நம்ம குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு தான் ஆரம்பிக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. வந்து என்னுடைய ரெகுலர் வழிபாடு ஆடி மாதத்துக்குன்னு ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லைங்க. ரெகுலராக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் எப்படி சுக்கிர தீபம் ஏற்றிப்பனோ அதே மாதிரி ஏற்றிக்கிறேன். என்னென்னா குலதெய்வ சொம்பை வந்து அழகாக வந்து வேப்பிலையால் அலங்காரம் பண்ணி செவ்வரளி பூக்களால் குலதெய்வ சொம்பு ஃபுல்லாக கட்டி விட்டுருக்குறேங்க. ரொம்ப வந்து இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப கண்டிப்பான முறையில் பண்ணணுங்க. மற்ற நாள் எப்படி பண்ணுறோமோ இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு நம்ம செய்யும்போது குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. நம்ம வந்து சுக்கிர வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா சுக்கிர மேடு பகுதியில் கொஞ்சம் நல்லா வாசனை, ஏதாவது வாசனை பொருள், ஜவ்வாது, அத்தர், புனுகு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நல்லா நம்ம கையில் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம இந்த தீபம் ஏற்றணுங்க. சுக்கிர பகவானுக்கு நல்ல வாசனை, மகாலட்சுமி தாயாருக்கும் சரி சுக்கிர பகவானுக்கும் சரி நறுமணம் கமழம் வாசனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க வாசனையான ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறது, சாம்பிராணி ஏற்றி வைக்கிறது. நம்ம கைகள்லையும் கொஞ்சம் ஜவ்வாது அத்தர் போட்டு நல்லா நம்ம தடவிட்டு தீபம் ஏற்றிட்டு நாம் வந்து எப்பவும் போல் நான் எப்படி வந்து அஷ்டலக்ஷ்மி காயின் வச்சுருக்குறேங்க, அதை வச்சு ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் அப்படின்ற சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை வந்து தினமுமே சொல்றது நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் குறிப்பா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில சொல்றது பல மடங்கு பலனை அதிகமாக நமக்கு தருங்க. வெள்ளி காயின் ஒரு காயின் நீங்க வச்சிருந்தா கூட வெள்ளி அப்படின்றது வந்து சுக்கிர பகவானுக்கும் சரி மகாலட்சுமி தாயாருக்கும் சரி பிடித்தமான உலோகம். எந்த ஒரு தோஷமும் தாங்காது. வெள்ளி விளக்கு வெள்ளி விளக்கு ஏத்துறவங்க வீட்லயும் சரி வெள்ளியில ஒரு காயினாவது பூஜை அறையில வைக்கும்போது எந்த தோஷமும் தாங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காயினாவது, நான் வந்து இந்த எட்டு காயினை வந்து எட்நூறுபா, ஒரு காயின் நூறுரூபான்னு சொல்லி நான் எப்போ வாங்கினேன் அப்படின்னா அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிட்டு வந்து வச்சு அன்னையிலேருந்து தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில இந்த காயின் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. வெள்ளிக்கிழமை பொதுவாக குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், மஞ்சளால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். காயின் வச்சுருந்தீங்களா நூற்றி எட்டு காயின் வச்சுருந்தா அதில் அர்ச்சனை பண்ணிக்கலாம், வெள்ளி காயின் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள் நேரம் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையில வர சுக்கிர ஓரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. இந்த மூணு வேலைகளில் உங்களுக்கு எந்த டைம் சரியாக இருக்குமோ அந்த டைமில் செய்யலாங்க. எனக்கு காலையில் வேலையில தான் சரியாக இருக்கும் அப்படின்றதுனால காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்துக்குள்ளே ரெண்டு ரெண்டு கல்கண்டு போடணுங்க. கல்கண்டு சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான உணவு. ரெண்டு கல்கண்டு கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி நான் தீபம் ஏற்றிக்கிறேங்க. நெய்வேத்தியமாக வந்து பால், ஏலக்காய், கல்கண்டு நிறைய போட்ட பால், பழங்கள் வச்சு தான் நெய்வேத்தியம் வச்சு காலையில் என்னுடைய பூஜையை வந்து நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பூஜை செய்யும்போது மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி மந்திரம் ஓம் பூர் புவஸ்வக தத்சவதூர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோன பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக சுக்கிர ஓரையில் ஒரு ஐந்து தரத்துலேருந்து இருபத்தி ஏழு தரம் உங்களுக்கு டைம் இருந்து சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இந்த காயத்ரி மந்திரம் எந்த வீட்டில் ஒலிக்குதோ அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எப்பவும் போல் நான் செய்கிறதுங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பண வரவை தரும் சித்தர்கள் சொன்ன மந்திரம். சுத்தமான கண்ணாடி டம்ளரில் தண்ணி, கிராம்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், வெட்டி வேறு, ஒரு ரூபா நாணயம், ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற லெமன், இதை வந்து நான் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. இதனால் வந்து உங்களுக்கு நல்ல பணம் வந்துடுச்சா, நீங்கள் வந்து கோட்டீஸ்வரங்களாயிட்டீங்களா அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம தேவைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. காலையில் என்னுடைய பூஜை நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. இப்போ சாயந்தரம் எப்பவும் போல் ஆடி மாதம் காலையில் வழிபாடை விட மாலை நேரத்தில் வழிபாடு ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து பிரதோஷமும் இருக்குங்க. ஆடி வெள்ளி முதல் வெள்ளி, அதோட வந்து பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கிறது மாலை நேர வழிபாடு செய்யறதுக்காக. இப்போ வந்து காலையில் வச்ச பூ, இந்த பன்னீர் ரோஸாக இருந்தாலும் சரி, அரளி பூவும் சரி வாடி போச்சுங்க. அதெல்லாம் எடுத்துட்டு துளசி இலைகளை மட்டும் அப்படியே வச்சுட்டேங்க. அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது, அதனால துளசி இலைகளை வச்சுட்டு இப்போ புதுசாக நம்ம வந்து பூ போட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணி அவர் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அதனால் எனக்கு வந்து சிவன் கோயிலுக்கு போக முடியலைங்க. நான் வீட்லேயே வந்து சிவ வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஜவ்வாது அத்தர் போட்டு சிவபெருமானுக்கும் நந்திக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இவங்களை வந்து ஒரு மேடையில், அதாவது விநாயகரை வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே வந்து அவங்களோட இடத்துல வச்சிடுறேங்க. எப்பவுமே வந்து லிங்கத்துக்கு முன்னாடியே நான் வந்து நந்தி வைப்பேன். இப்போ வந்து ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுட்டேங்க. ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால வைக்க முடியல அப்படின்னு அப்படியே வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. முதல்ல விநாயகருக்கு செவ்வரளி பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் மல்லிப்பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பெருமாளுக்கும் மல்லிப்பூ தாங்க. வராகி அன்னைக்கு மட்டும் செவ்வரளி பூக்கள், குலதெய்வத்துக்கும் செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. சிவன் மற்றும் பார்வதியின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள் அப்படின்னா இந்த பிரதோஷத்தை சொல்லலாங்க. இது வந்து வில்வ இலைங்க. வில்வ இலைக்கு வந்து நிர்மாலியம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. காய்ந்த இலைகளை கூட கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு நம்ம மறுபடியும் எத்தனை தரம் வேணால் பயன்படுத்திக்கலாங்க. எனக்கு வந்து வில்வ இலை அடிக்கடி கிடைக்கல அப்படின்றதுனால கொஞ்சம் வில்வ இலையை வந்து வாங்கி ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை வந்து ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நான் பயன்படுத்திப்பேன். இப்போ அந்த வில்வ இலையெல்லாம் காலிங்க. ஏற்கனவே வச்ச வில்வ இலைகள் தான் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் தண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் அந்த வில்வ இலை, ஒரு வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்தில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணிட்டு, வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது மல்லிப்பூவும் ரொம்ப பிடிக்கும், அதோட செவ்வரளி பூக்களும் ரொம்ப பிடிக்குங்க. அவங்களுக்கு வந்து அழகாக செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. இது வந்து மருவு தவணம் ரெண்டுமே கலந்ததுங்க. கட்டி வந்து நம்ம பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் வச்சுருக்குறேங்க. குலதெய்வ சொம்பும் அழகாக ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. அந்த வேப்பிலை காலையில் வச்சது தான். செவ்வரளி பூக்கள் மட்டும் அழகாக வந்து ஒரு கலசத்துக்கு ரெடி பண்ணிட்டேங்க. மிகவும் புனிதமான இந்த பிரதோஷ நாள் மங்களகரமான வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி முதல் வெள்ளியோடு சேர்ந்து வருவது இன்னும் சிறப்பான பலனை நமக்கு கொடுக்குங்க. நம்மளுடைய மனம், உடல், ஆன்மா அப்படின்னு அனைத்துமே தூய்மை அடைவதற்கான காலம் அப்படின்னா அதை வந்து பிரதோஷ காலங்க. இதில் வந்து சிவனை வழிபட்டா அனைத்து நலன்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ காலத்துல மந்திரங்கள்ல மிக உயர்வான மந்திரமாக போற்றப்படும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை உச்சரிக்கிறது அனைத்து விதமான கர்ம வினைகளையும் போக்கக்கூடியதுங்க. அதோடு சிவனுக்குரிய மிக முக்கியமான மந்திரத்தையும் பிரதோஷ காலத்துல வில்வ இலை சாற்றி படிக்கிறதுனால வாழ்க்கையில குறைவில்லாத செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து விநாயகருக்கு முன்னாடியும் சிவபெருமானுக்கு முன்னாடியும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டேங்க. இப்போ ரெகுலரா ஏத்துற தீபம் தாங்க இது. இது எல்லா தெய்வங்களுக்கும், அதாவது முப்பெரும் தெய்வங்களுக்கும் முப்பெரும் தேவியருக்கும் ஏற்ற தீபம் அப்படின்னா இந்த தீபத்தை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நான் ஏற்றிட்டு வரேங்க. கணக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இல்லைங்க. வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே முப்பெரும் தேவியரும் முப்பெரும் தெய்வங்களும் வீட்டுக்கு வர்றதுக்கான தீபத்தை ஏற்றிட்டு இருக்கேங்க. ஒரு தட்டில் வந்து அகல் விளக்கு வச்சுட்டு அந்த அகல் விளக்கை சுற்றி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நெய் வாங்கிட்டு வந்தாங்க. நெய் விட்டுட்டு மூன்று திரி போட்டு நான் தீபம் ஏற்றுறேன். என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதோட இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பஞ்சகவ்ய விளக்கம் நம்ம ஏற்றிக்கிறோங்க. பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் மாசத்துல ஒரு தரமாவது ஏற்றணும். அந்த மாதிரி ஏற்றுறதுனால வீட்டில் வந்து கணபதி ஹோமம் போட்ட பலன் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சகவ்யம் அப்படின்றது பசுமாட்டிலேருந்து எடுக்கப்படுகிற ஐந்து வகையான பொருட்களை கொண்டதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான தீபம் அப்படின்னா இந்த பஞ்சகவ்ய தீபத்தை சொல்லலாங்க. ஒரு சின்ன தட்டு, ஏன்னா வந்து அந்த விளக்கு மட்டும் எரியாது, பஞ்சகவ்யம் அந்த இது ஃபுல்லாகவே அப்படியே எரிஞ்சிடும் அப்படின்றதுனால கீழே ஒரு தட்டு, தட்டுக்கு மேலே வந்து விளக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிருக்கிறேன். நெய் விட்டுருக்குறேங்க. பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இதை வந்து ஏற்றும் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஏற்றணுங்க. பக்கத்தில் துணி கிணி ஏதாவது இருந்தால், ஏன்னா விளக்கு ஃபுல்லாகவே எரியும் அப்படின்றதுனால துணி இல்லாமல் நம்ம ஹாலில் கூட வச்சு இதை ஏற்றலாங்க. நிலவாசலில் ஏற்றக்கூடாது, நம்ம ஹாலில் ஏற்றலாம். பூஜை அறையில் பெருசாக இருந்தால் ஏற்றலாம். கொஞ்சம் கவனமாக ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அது பஞ்சகவ்ய விளக்கு தாங்க. இப்போ மூணு திரி, வெள்ளை கலர் திரி, பச்சை கலர் திரி, அதோட வந்து மஞ்ச சிவப்பு கலர் திரி, மூணு கலர் திரி போட்டு முப்பெரும் தேவியரும் முப்பெரும் தெய்வங்களும் வீட்டுக்கு வந்து அருளாசிய தரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு தீபத்தை ஏற்றிக்கலாங்க. ஒரு லெமன் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். வராகியம்மன் பாதத்தில் ஒரு லெமன் எப்பவுமே இருக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இன்னொரு லெமன் எடுத்து வச்சுட்டு அதை வந்து கட் பண்ணி பூஜையெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு அதை கட் பண்ணி நல்லா வாசலில் வைக்கணுங்க. இன்னைக்கு நெய்வேத்தியமாக வெள்ளை கலரில் செஞ்சு வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. கல்கண்டு சாதம் வைக்கலாம், பால் சாதம் வைக்கலாம். நான் வந்து வெண்பொங்கலும் பாலும் தாங்க வச்சுருக்கிறேன்.
முப்பெரும் தெய்வங்களையும் முப்பெரும் தேவரையும் சந்தோஷமாக வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக இந்த முப்பெரும் தீபத்தை நம்ம ஏற்றிக்கலாங்க. அதே மாதிரி பஞ்சகவிய தீபத்தையும் நான் ஏற்றிக்கிறேங்க. மாதந்தோறும் திரியோதசி திதி வரும் நாளின் மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தை வந்து பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து நம்மளுடைய தோஷத்தை நீக்கும் காலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தேவர்களை காப்பதற்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டதற்கு நன்றி கடனாக தேவர்கள் செய்த பூஜைகளை ஏற்றி அவங்களுக்கு வந்து நந்தியோட கொம்புகளுக்கு இடையில திருக்காட்சி கொடுத்து அருளிய காலமே பிரதோஷ காலம். தினமும் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தை வந்து நித்திய பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்றோம். திங்கக்கிழமையில வர பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் அப்படின்னும், சனிக்கிழமையில வரும் பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வெள்ளிக்கிழமையில வர பிரதோஷத்தை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்றாங்க. செல்வங்களை சுகபோகங்களை வழங்கும் சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமையில வரும் பிரதோஷத்தன்று சிவபெருமானை விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து சுபிக்ஷமாகுங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு அம்மனுக்கும் மகாலட்சுமிக்கும் அம்மனுக்கும் வெள்ளியான சுக்கிர கிரகத்திற்கு உரிய நாளுங்க. இந்த நாள்ல மகாலட்சுமியோட அம்சமாக விளங்கும் வில்வ இலையால சிவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதால நம்மளுடைய கடன் தொல்லை நீங்கும், செல்வ வளம் பெருகும். நம்ம வந்து இந்த பிரதோஷ காலத்துல ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொன்னா அதுக்கு ஒரு பலனும், சிவாய நம அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு பலனும் கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க ஓம் நம சிவாய சொல்றத சொல்றதை விட சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்றது சிறப்பான பலனை கொடுக்குங்க. இப்போ வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு, அதே மாதிரி நெய்வேத்தியம் எல்லா தெய்வத்துக்கும் காமிச்சிட்டு, கீழே உட்கார வச்சுட்டு இருக்கிற சிவபெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் அதோட வராகி அன்னைக்கும் நம்ம குலதெய்வத்துக்கும் விநாயகர் பெருமானுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு அவங்களுடைய அருளாசையை பரிபூரணமாக நம்ம வாங்கிக்கலாங்க. வாழ்க்கையை சுபிக்ஷமாக்கக்கூடிய சுக்கிரவார பிரதோஷம் இன்னைக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். அதுவும் ஆடி முதல் நாள்ல வந்திருக்கிறது ரொம்பவே ஒரு விசேஷங்க. இப்போ அந்த பஞ்சகவ்ய விளக்கு மொத்தமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அந்த பஞ்சகவ்ய விளக்குல கண்டிப்பாக நெய் மட்டும்தாங்க விடணும். நல்லெண்ணெயோ இல்லை வேற எந்த எண்ணெயோ விட்டு நம்ம ஏற்றக்கூடாது. அதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அதுவும் பிரதோஷ நாளில் என்னுடைய வழிபாடு ரொம்ப எளிமையான முறையில் இப்படி தாங்க இருந்தது. என்னுடைய வழிபாடு முறைகள் எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அது எந்த நேரத்தில் கமெண்ட் வந்தாலும் உங்களுக்கு வந்து அது ராத்திரியாக இருந்தாலும் ஒரு மணியாக இருந்தாலும் ரெண்டு மணியாக இருந்தாலும் நான் வந்து அப்போவே ரிப்ளை பண்ணிடுவேங்க. ஆடி வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி நாளில் ஒரு சுமங்கலி பெண்ணுக்காவது நம்ம வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொடுக்கறது, மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
நான் பக்கத்து வீட்டு பொண்ணை கூப்பிட்டுருக்குறேங்க, வந் வரேன்னு சொல்லியிருக்கிறேன், அதனால எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில யாராவது நமக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை நம்ம நாம் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, அவ்வளோ ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. நாம் கொடுக்கும்போது மகாலட்சுமி தாயாரோ இல்லை அம்மனோ வந்து அவங்க ரூபத்தில் வந்து அவங்க வாங்கிப்பதாக ஒரு ஐதீகங்க. அதே மாதிரி நம்மளை வந்து மற்றவங்க கூப்பிட்டாலும் நாமளும் போய் அந்த மாதிரி வாங்கிக்கணுங்க. ஒரு சிலர் வாங்க மாட்டேன்றாங்க, என்ன காரணம்னு எனக்கு தெரியல. நீங்கள் அந்த மாதிரி உங்களை யாராவது கூப்பிட்டா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் வாங்கிக்கோங்க, நல்ல பலன்கள் கிடைக்குங்க. எனக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.